அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமானை எப்படி வழிபடணும், எந்த நேரத்தில் வழிபட்டால் என்ன விதமான பலன்கள் ஏற்படணும்னு தெரியுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு நல்ல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவ வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாள் தாங்க பிரதோஷம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா 2 முறை பிரதோஷ தினங்கள் வருங்க. திரியோதிசி பார்த்தீங்கன்னா திதி மாலையில் எப்போது இருக்குதோ அந்த நாள் தாங்க பிரதோஷ பூஜை செய்ய உகந்த நாளாக சொல்லப்படும். மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான காலம் பிரதோஷ நேரமாக அமையுது. அன்றைய தினம் நீங்கள் மாலை வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையுமே நந்தி பெருமானையுமே வழிபடுவதால் சகல விதமான தோஷங்களும் பாவங்களுமே துன்பங்களும் நீங்கும்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்குங்க. அதுவே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்திற்கு மகிமைகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் தாங்க சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை வெறுமனே சனி பிரதோஷம்னு குறிப்பிடாம சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா சர்வ பாவ விமோச்சனம் பழமொழி கூட இருக்குதுங்க. இந்த பிரதோஷ நாளில் சிவனாருக்கும் நந்திதேவருக்கும் நடைபெறக்கூடிய பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா தரிசித்தாலுமே சகல பாவங்களும் விலகி புண்ணியங்களும் அதிகரிக்க தொடங்கிடுங்க. சனி பிரதோஷ நாளை நீங்கள் சிவ ஆலய தரிசனம் செய்தாலே திருமண தடை நீங்கிடுங்க, கடன் சுமை அகலுங்க. மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா நினைவாற்றல் அதிகரிக்க கூடுங்க, படிக்கும் ஆர்வமும் அதிகரிப்பதாக சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிவபக்தர்களுக்கு முக்கியமான வழிபாட்டு நாளான சனி மகா பிரதோஷ நாள் இன்று அமைஞ்சிருக்கு. இதையொட்டி இன்று நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவாலயங்களை சிறப்பு வழிபாடுகள் வெகு விமர்சையாக நடத்தப்படும். நந்தி தேவருக்கான அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு கண்கொள்ளாத காட்சியாக இருக்குங்க. 16 வகையான அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுங்க. மலர் அலங்காரத்துடன் அழகுற காட்சி தருவார் நந்தி தேவருமே. இன்று மாலையில் நீங்கள் நடைபெறுகின்ற சிவ பூஜையில் கலந்து கொண்டீங்கன்னா தரிசிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பிரதோஷ விரதம் இருக்கும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதுமே உபவாசமாக இருந்துட்டாங்க. மாலையில் சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. இல்லைன்னா கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்துக்கலாங்க.
கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையுமே சிவனை வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் பிரதோஷ விரதம் இருந்து கூட சிவ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சிவனுக்குன்னே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக பிரதோஷ விரதம் சொல்வோம். இதில் சனிக்கிழமையில வர்றது மிகவும் சிறப்புங்க. ஒரு சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து நம்ம சிவாலய வழிபாடு செய்தால் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் முழுவதுமே சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனும் புண்ணியம் நமக்கு கிடைக்குங்க. பிரதோஷ பூஜை முடிந்ததுமே நீங்கள் மற்றவர்களுக்கு கேட்காம நந்தினுடைய காதலை சென்று நம்முடைய வேண்டுதலை சொன்னாலே அதை அவர் பார்த்தீங்கன்னா சிவனிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார்னு சொல்லப்படுது. சிவபெருமானையுமே சிவனின் வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளை வழிபடுவது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுத்தருங்க. தொடர்ந்து நீங்கள் பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுவங்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அருள்வாரதாகவும் சொல்லப்படுது. பிரதோஷ நாள சிவாலயத்தை வலம் வந்து வணங்குவது மிக முக்கியமான வழிபாடாக சொல்லப்படுதுங்க. பிரதோஷத்தினுடைய மகிமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஆலகால விஷயத்தை உண்டு அகிலத்தை காத்தருளிய காலம்தான் பிரதோஷ காலமாக சொல்லப்படுது. திரியோதசி திதி வரக்கூடிய நாட்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான காலம்தான் பிரதோஷ காலமாக அமைஞ்சிருக்கு. பிரதோஷத்தன்று நீங்கள் சிவபெருமானையுமே நந்தி தேவரையும் வழிபடுவதால் சகல விதமான தோஷங்களையும் பாவங்களையும் துன்பங்களையும் நீக்குங்க. பிரதோஷங்களில் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மகா சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நாளை நீங்கள் சிவனை வழிபட்டு வந்தாலே சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கிடுங்க, பாதிப்புகளும் குறைய துவங்கிடுங்க. தேவர்களும் அசுரர்களும் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைந்திருக்காங்க. அப்போது வெளிப்பட்ட ஆழகால விஷயம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உண்டிருக்காரு. ஏகாதசி தினத்தன்று மறுநாளான துவாதசி தினத்தில் முழுவதுமே பகலும் இரவும் சந்திக்கும் சத்திய கால வேலை தாங்க மலக்கு நிலையில இருந்து விழித்து சாந்தியை தீர்த்த தாண்டவம் ஆடி நிற்காரு. பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய 5 விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை குறிக்குதுங்க. சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்குமே அருள் புரிந்த காலம்தான் பிரதோஷ காலமாக சொல்வாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டால் சிவனினுடைய அருள் நமக்கு முழுவதுமாக கிடைத்திடுங்க. ஒரு சனி பிரதோஷத்தன்று நீங்கள் சிவாலயத்துக்கு சென்று சிவ தரிசனம் செய்தீங்கன்னா 5 ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசித்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. சனி பிரதோஷத்தில் நீங்கள் சிவ தரிசனம் செய்து மந்திர ஜபம் செய்வதால் பல மடங்கு புண்ணிய பலன்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. பிரதோஷ அபிஷேகம்னு பிரதோஷ பூஜைக்கு நம்மால் முடிந்த பொருட்களை கூட வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா sivan பூஜைக்கு பயன்படுத்தும் போது ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதுங்க.
நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பது சிறப்பாக அமையும். பிரதோஷ தினத்தில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்து நீராடிடுங்க. நெற்றியில திருநீர் அணிந்துக்கோங்க. சிவநாமத்தை சொல்லிபடியே அந்த நாள் முழுவதும் இருக்கணுங்க. எத்தனை முறை நீங்கள் வேண்டுமானாலும் அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்யலாங்க. நாள் முழுவதும் நீங்கள் உபவாசமாக இருந்து மாலையில் சிவ தரிசனம் முடித்த பிறகுதாங்க உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இல்லைன்னா கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கலாங்க. கோவிலுக்கு சென்று நீங்கள் நந்தி தேவரையுமே சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்கள் ஏற்படுத்துங்க. முடியாதவங்க வீட்டிலேயே இருந்து பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. வீட்டில் உள்ள சிவன், பார்வதி இல்லைன்னா பார்வதி, விநாயகர், முருகன் இருக்கக்கூடிய படத்தை சுத்தம் செய்து பூ போட்டு அலங்காரம் செய்துக்கோங்க. வீட்டில் சிவலிங்கம் இருந்துச்சுன்னா அதற்கு பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தன்னு சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர் இந்த பொருட்களில் உங்களால் எந்த பொருள் வாங்க முடியுமோ அதை வாங்கி கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்திடலாங்க. முடியாதவங்க எளிமையாக நீங்கள் சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வைத்து கூட அபிஷேகம் செய்துடுங்க. பில்வம், சிவப்பு அரளின்னு, தாமரை, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்திடலாம். எந்த மந்திரமும் தெரியலனா கூட ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் 11 முறை சொல்லி கூட அர்ச்சனை செய்யலாங்க. நம்மால் என்ன முடிகிறதோ அந்த பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். இதுவும் முடியலனா கூட இரட்டை வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து கூட வழிபடலாங்க. தீபதூப ஆராதனை காட்டி நீங்கள் மற்றவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து விட்டு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு எந்தெந்த பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன்கள் தெரிஞ்சுக்கலாங்க. பால் பார்த்தீங்கன்னா நோய் தீரும், நீண்ட ஆயுளை கொடுக்குங்க. தயிர் கொண்டு அபிஷேகம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா பல வளமும் உண்டாகுங்க. தேன் இனிய சாரீரமும் கிடைக்கும். பழங்கள் விளைச்சலை பெருக்குங்க. நெய் பார்த்தீங்கன்னா முத்தி பேரு கிட்டுங்க. இளநீர் பார்த்தீங்கன்னா நல்ல மக்க பேரு கிட்டுங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் மறைய துவங்கும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா சுக வாழ்வுமே. சந்தனம் சிறப்பான சக்திகளை பெற்று தருங்க. மலர்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ தரிசனம் கிட்டுங்க. பிரதோஷ நேரத்தில் நீங்கள் நமச்சிவாய மந்திரம் ஜபித்தாலே நமது முன்னோர்கள்னு 7 தலைமுறை செய்த பஞ்சம பாதங்கள் யாவும் அழிந்து விடும்னு சொல்லப்படுது. பிரதோஷ காலத்தில் நீங்கள் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷிப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்த்தால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. முதல் சுற்றுல செய்யப்படும் தேவ பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றுல பார்த்தீங்கன்னா செய்யப்படுகின்ற திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றுலா நாதஸ்வர இன்னிசையும் உடன் வலம் வந்தபடி கேட்பதால உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுமே நீங்கிடுங்க.
பிரதோஷ காலத்தில் சக்தியோடு முருகப்பெருமானோடு இணைந்த சோமஸ்கந்த மூர்த்தியை தரிசித்தீங்கன்னா குடும்ப உறவுகள் மேம்படுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நடராஜ மூர்த்தியை வழிபட்டீங்கன்னா வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகுங்க. அபிஷேக ஆராதனைகளில் பங்கேற்று வழிபட்டீங்கன்னா சகல தோஷங்களும் நீங்கிடுங்க. அறிவு வளம் பெறுங்க. நினைவாற்றலும் பெருகிடுங்க. சந்திர கிரக தோஷங்கள் நீங்கிடுங்க. சித்த பிரமை, மனநல குறைபாடுகள் போன்றவை குணமாகிடும். வேலை கிடைக்காம இருப்பவங்க விரைவில் வேலை கிடைத்திடுங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுங்க. இந்த பதிவில் சிவபெருமானை எப்படி வழிபடுவதுன்னு சனி பிரதோஷத்தினுடைய மகிமை தெரிஞ்சுக்கொண்டார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாகம் நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.